காசாவினுடைய இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் 21,000 குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. 15,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையே நம்மால தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிற நேரத்தில் 21,000 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த 21,000 பேரும் குழந்தைகள் என்பதுதான் ஆச்சரியமான செய்திகளாக இருக்கிறது. காணாமல் போன பெரியவர்களுடைய லிஸ்ட் எவ்வளவு, அவர்கள் ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. 21,000 குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதிலே இன்னும் மேலதிகமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில இதுவரைக்கும் 17,000 குழந்தைகள் எந்த விதமான துணைகளும் இல்லாமல் அனாதையாக நிற்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே 6,000 தாய்மார்களுடைய 19,000 குழந்தைகள் தாய் இல்லாமல் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருந்த நேரத்தில் இந்த 17,000 குழந்தைகளுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, யாருமே இல்லை. அவர்கள் தனியாக அவர்கள் மட்டும் அனாதைகளாக நிற்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு உள்ளத்தை கரைய வைக்கக்கூடிய உச்சம் தொடுகிற அநியாய செய்தியாக இன்றைக்கு மாறியிருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் காசாவிலே உண்ண உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக மொரோக்கோவிலிருந்து 40 டன் மருத்துவ உதவிகளை தாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்கிற செய்தியை மொரோக்கோ இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. கடல் வழியாக கொண்டு வரப்படக்கூடிய இந்த மருத்துவ உதவிகள் எகிப்துக்கு கொண்டு வரப்பட்டு ரஃபா பார்டரில் தான் அதுவும் நிறுத்தப்பட போகிறது என்பதுதான் கவலையான விஷயம். மொரோக்கோ 40 டன் மருந்துகளை கொடுப்பது முக்கியமல்ல, அதை உள்ளே போவதற்குரிய ஏற்பாட்டையும் மொரோக்கோவே செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமானால் மொரோக்கோ எகிப்திடம் ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எகிப்திடம் ஒப்படைக்கப்பட்டால் வழமை போன்று அது ரஃபா பார்டரிலே நிறுத்தப்பட போகிறது என்பதும் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும் போது.